சரி சாமி.
ஒரு ஆணு, ரெண்டு பொண்ணு.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
நம்ம கொஞ்சம் தள்ளி சூடு அப்படியே வேகுது.
நீ உசுறு பொழைச்சு வந்து நிக்கிற இந்த இடத்துல.
சரிங்க சாமி.
சரியா?
சரி.
உன்னோட கூட பிறந்த பொறப்பு ஒண்ணு ஒரு பொண்ணுனால மரணம் அடைஞ்சு நிக்குது.
சரிங்க சார். சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அத கட்டி வச்சு காவ காத்து நிக்கிறாங்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கட்டை விட்டு வெளியே கொண்டு வரேன்.
சரிங்க சாமி.
அதுக்குள்ளார உன் வயித்துல இருக்க பொருளை எடுத்துட்டு வா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அப்பதான் நான் எதுவுமே குடி கொடுத்து நிக்க முடியும்.
சரி. சரிங்க சாமி.
சரியா?
சரி.
இங்க இருக்க தாயத்து காய் ரெண்டு தாயத்து வச்சிருக்கேன்.
சரி.
ம்.
ஒரு கனி கொடு.
ம்.
இந்த கனியை வீட்டை சுத்தி எடுத்து கொண்டு வந்து போட்டுக்க. கீழே மேல பிரச்சனை வருதா? நான் சொன்னேன்னா இல்லையா? ஆ? சொந்த காசுல சூனியம் வைக்கிறது இதுதான். சொந்த காசுல நீ வச்சிட்ட. சரியா? நான் இவ்வளோ விஷயத்தை நான் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒருத்தனை உள்ளுக்கு கொண்டுட்டு வராதான்னு சொன்னேன்.
சாமி, அவன் இன்னும் வீட்டுக்கே வரல சாமி. அவன் ஒரு
உன் மன திருப்திக்கு நீ கொண்டுட்டு வரேன்னா நீ வர விடாம தடுத்தது நானு.
சாமி. சாமி. சாமி.
அப்படி இருந்து பொருளை உள்ள கொண்டு வந்து சேர்த்தாச்சு.
சரி சாமி.
சரியா? அதை நான் எடுத்து விடுறேன்.
சரிங்க
இங்க யாரும் இல்லை.
இடத்துக்கு கூட்டிட்டு வா.
பாயக்கா கூப்பிட்டுச்சா?
இல்ல. நீ கூடப்பா.
கனி கனி கனி.
9 நாளைக்குள்ளார இங்க கூட்டிட்டு வந்துரு.
சாமி. சரிங்க சாமி.
யாகத்துல உட்கார வை.
சரி சாமி.
நான் சரி பண்ணி கொடுக்குற பிரச்சனையா.
சரிங்க சாமி, சரிங்க.
அடுத்த
கூப்பிடுவாரு கருப்பன், கூப்பிடுவாரு. நீ ஏன் கூப்பிட்டினா அவங்க
அவங்க தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு தூரம் போகணும்.